ஸோ எப்படியோ நம்மளோட ஃபஸ்ட்டு பிரச்சனைக்கு வந்து நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ என்னதுன்னா தெரியுதா, இந்த இப்போ இதெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு இங்கே வந்து நம்ம சாணி தெளித்து இந்த தரையை வந்து இருக்க போகிறோம். ஸோ இதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு காமிக்க தெரியுதா கரையான். ஸோ வந்து இதை வந்து நம்ம இப்போ கோழிக்கு போய் போட்டால் திங்குதான்னு பார்ப்போம். கோழி இந்தா இருக்குது. இதை ஐயோ குப்புற விழுந்துட்டேன். இதை அப்படி போடும், பெராட்டி வந்து கொத்தும். ஸோ உள்ளக்குள்ளதெல்லாம் இப்போ வெளில எடுத்தாச்சு. ஸோ வந்து இப்போ இது உள்ளே வந்து நம்ம சாணி கரைச்சி தெளிக்கணும். ஸோ தெரியுதா, ஒரு வழியாக தெளித்து முடிச்சாச்சு. நானும் ஊடல ஃபோன் எடுத்து காமிச்சிடலான்னு பார்த்தேன். ஸோ கை ஃபுல்லாக கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஸோ இப்போ தான் கையை கழுவிட்டு ஃபோனை எடுத்தேன். ஓரளவுக்கு இப்போ அடித்தேன், ஓரளவுக்கு இல்லை ஃபுல்லாகவே அடித்தாச்சு. இன்னும் அந்த காஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு வந்து இந்த பெட்டிலாம் தூக்கி உள்ளே வைக்கணும். ஸோ இனிமேலும் கரையான் வராதுன்னு நினைக்கேன். ஸோ இப்படி தெளித்ததுனால வேறு எதுவும் பெனிஃபிட்டு இல்லை லாஸு எதுவும் இருக்கான்னு சொல்லுங்கள்.